காந்தரூபன். நான் முன்னாள் வடமாகாண பணிப்பாளராக தேசிய இளைஞர் சேவை மன்றத்திலே கடமையாற்றி இருந்தேன். இப்பொழுது நான் ஓய்வு பெற்று இருக்கின்றேன். நான் முக்கியமாக இந்த ஊடகத்திலே பல ஊடக சந்திப்புகளை நான் செய்திருக்கின்றேன். என்றாலும் இந்த ஊடக சந்திப்பு ஒரு தனிப்பட்ட எனது பிரச்சனை காரணமான ஊடக சந்திப்பாகவும் அது ஒரு முக்கியமான பிரச்சனையாகவும் இருக்கின்றபடியினால் இதற்கான பல முயற்சிகளை நான் மேற்கொண்டும் அது எந்த விதமான ஒரு பதிலையும் தராத பட்சத்தில் நான் இந்த ஊடக சந்திப்பின் மூலமாக எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற இது தொடர்பான விடயத்தை கவனத்தில் எடுக்கின்ற அத்தனை பேருக்கும் இதை நான் கவனத்தில் கொண்டு வருவதற்காகவும் சர்வதேசத்தில் இருக்கின்றவர்களுக்கும் இந்த விடயத்தை கவனத்தில் கொண்டு வருவதற்காக இந்த ஊடக சந்திப்பை நான் செய்ய முன் வந்திருக்கின்றேன். முக்கியமாக இந்த ஊடக சந்திப்பு இவ்வளவு காலமும் எங்களுடைய நாட்டிலே பெயர் பெற்று தேசிய தலைவரால் நேசிக்கப்பட்ட செஞ்சோலை அமைப்பிலே வந்திருக்கின்ற KP என்று அழைக்கப்படுற குமரன் பத்மநாதனை பற்றியதுதான் இந்த ஊடக சந்திப்பு. நான் இது தொடர்பாக பல வருடங்களாக முயற்சித்து பலரிடம் தெரிவித்தும் எனக்கு சரியான பதில் கிடைக்கவில்லை. ஆனால் மீள்குடியேற்றம் செய்யப்படுகின்ற பொழுது நான் அந்த இடத்திற்கு எனது காணிக்கு வந்த பொழுது எனது பக்கத்தில் காணியில தான் செஞ்சோலை இருந்தது. எனது காணிக்கும் செஞ்சோலைக்கும் ஒரு வேலி இடையில இருந்தது. பாரிய வேலியாகவும் அது இருக்கவில்லை, சாதாரணமான ஒரு வேலியாக கட்டப்பட்டிருந்தது. அதாவது மரத்தடிகளால் கட்டப்பட்ட வேலி தான் அங்கு இருந்தது. அந்த இடத்துக்கு நான் வந்த பொழுது செஞ்சோலையில பாரிய கட்டிடங்கள் இருந்தது. ஆனால் அந்த இடத்திலே அந்த கட்டிடங்களை அகற்றுவதற்காக, அந்த கட்டிடங்களில் உள்ள பொருட்களை எடுத்துக்கொண்டு போவதற்காக பலர் அங்கு வந்திருந்தார்கள். அப்பொழுது நான் அங்கு சென்று இந்த கட்டிடங்களை யாருமே உடைக்கக்கூடாது, இங்கே உள்ள பொருட்களை யாரும் எடுக்கக்கூடாது, ஏனென்று சொன்னால் இது தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்கான ஒரு உறைவிடம். இந்த இடத்திலே அவர்கள் இந்த யுத்தத்துக்கு பிறகும் அப்படியானவர்கள் நிறைய பேர் வருவார்கள். எனவே இந்த கட்டிடம் கட்டிடமாக இருக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட 2 மாதங்கள் நான் காவலுக்கு ஆளை போட்டு நானும் இருந்து அந்த கட்டிடத்தை காப்பாற்றி இருக்கிறேன், என்னோட காணிக்கு பக்கத்து காணியில. ஆனால் நான் ஒரு நாள் அங்கு சென்ற பொழுது சொன்னார்கள், உங்க KP வந்திருக்கிறார், குமரன் பத்மநாதன் வந்திருக்கின்றார். நான் நேரடியாக அவரிடம் போய் சந்தித்து இந்த கட்டிடம் மிக கஷ்டப்பட்டு அதாவது கட்டளை அதிகாரியிடம் தொடர்பு கொண்டு அவருடைய ஆர்டர்ல தான் இங்கு பொருட்கள் என்றும் அதாவது கட்டிட உபகரணங்கள் ஒன்றும் கொண்டு செல்லப்படாது பாதுகாக்கப்பட்டதனால இந்த கட்டிடம் இருக்கின்றது என்று சொல்லி இந்த கட்டிடத்தின் இல்லை 16 ஏக்கர், எனக்கு அறிந்த வரையில் அது 16 ஏக்கர் யோகர் சுவாமி நிலையம், சிவதொண்டர் நிலையமாக அது இப்போது செயற்பட்டு கொண்டிருந்தது.
எனது காணி எல்லை இந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்கின்றது, கூட்டிக் கொண்டு போய் எனது காணி எல்லையையும் அவருக்கு காட்டிவிட்டு நான் சென்றேன். எனக்கு இந்த தொழில் நிமித்தம் நான் பெங்களூருக்கு ஒரு கருத்தரங்குக்காக சென்று 21 நாள் அங்கு நின்று வந்த பொழுது அந்த நான் காட்டிய எல்லை மாற்றப்பட்டு எனது காணிக்குள்ளே எல்லை போடப்பட்டிருந்தது. நான் அவரிடம் சென்று, உங்களுக்கு நான் எல்லையை காட்டிவிட்டு சென்றேன், ஏன் நீங்கள் எனது காணிக்குள்ள இந்த எல்லையை போட்டிருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர் சொன்ன பதில், நானும் அந்த நேரத்தில் இல்லை, இங்கு நின்றவர்கள் மாறி போட்டு விட்டார்கள் இல்லை என்று சொன்னார். அவர்களிடம் சொல்லி நீங்கள் மறுபடியும் உங்களுடைய எல்லைக்கு வேலியை போட்டு விடுங்கள் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். ஆனால் அதன் பிறகு ஒரு சில நாட்களுக்கு பிறகு நான் அங்கு சென்ற பொழுது அந்த எல்லை மாற்றப்படவில்லை. அந்த இடத்திலே நான் 16ஆம் ஆண்டு ஒரு இந்த எல்லை தொடர்பாக, இந்த அத்துமீறின எல்லை தொடர்பாக நான் எல்லோருக்கும் அறிவித்தேன். ஜனாதிபதி ஊடாக, ஜனாதிபதி தொடக்கம் பிரதேச செயலாளர்களிலே எல்லாருக்கும், அந்த காணி ஆணையாளர் தொடக்கம் அத்தனை பேருக்கும் அறிவித்திருந்தோம்.
ரஷ் பண்றா என்ன பேக்டீரியா?
அவர்கள் உடனடியாக பிரதேச செயலாளர் அப்போது இருந்தவர் காலஞ்சென்ற நாகேஸ்வரன் அவர்கள் உடனடியாக இந்த இடத்திற்கு வந்து அந்த அத்துமீறிய எல்லையை பார்த்து, இது அத்துமீறி போடப்பட்ட எல்லை, ஏனென்றால் அதற்கான வரைபடம் இருக்கின்றது, அதற்கான தெரிவு இருக்கின்றது, எனவே இது அத்துமீறி போடப்பட்ட எல்லை என்று ஜனாதிபதி செயலகத்தால காணி புணக்கு தொடர்பாக வந்த மொபைல் சர்வீஸுக்கு என்னை அழைத்திருந்தார். ஆனால் அங்கு குமரன் பத்மநாதனும் அழைக்கப்பட்டிருந்தார், அவர் வரவில்லை. நான் போன பொழுது அங்கு 2 சிறுமிகள் மட்டும் வந்திருந்தார்கள். அந்த இடத்திலே எனக்கு தரப்பட்ட கடிதம் இருக்கின்றது. இந்த எல்லை பிரச்சனைக்கு தருவோம் என்று எழுதி இந்த இந்த விடயங்களால இந்த அத்துமீறின செயற்பாட்டுக்கு நாங்கள் தீர்வு தருவோம் என்று ஒரு கடிதத்தை தந்திருந்தார்கள். இந்த கடிதம் கரைச்சி பிரதேச செயலகத்தில் எனது கோவையில் இருக்கின்றது. இந்த கடிதம் இதில் அத்தனை விஷயங்களும் எழுதப்பட்டிருக்கிறது. இது யாருக்கு சொந்தமானது? விமலேஸ்வரிக்கு இந்த இடம் சொந்தமானது, சிவதொண்டர் நிலையத்துக்கு அந்த லீசில பெறப்பட்ட இடம்தான் ஜோவர் சுவாமி நிலையம். இப்படியான எல்லா விஷயங்களும் இதுல எழுதப்பட்டிருக்குது. ஆனால் அதன் பிற்பாடு அந்த நடவடிக்கையை நான் செய்ததால அந்த காலேக்கர், அதாவது எனது இடம் வந்து எல்லா இடங்களும் அளக்கப்பட்டு இறுதியில் எனது இடம் அளக்கப்பட்டபடியினால் முகப்பு பக்கம் மிக ஒடுக்கமானது. இலங்கை படத்தை போல இருக்கும். அது இலங்கை படத்தில முகப்பு யாழ்ப்பாண குடாநாடு எப்படி இருக்கின்றதோ அப்படி மிக ஒடுக்கமாகவும் பின்பக்கம் பரந்ததாகவும் இருந்தது. ஆனால் அவர்கள் சொன்ன விஷயம் இனி காணிக்கு போக இயலாது, ஏனென்றால் இங்கால 16 ஏக்கர் அளந்தாச்சு, மற்றவர்களுடைய இடமெல்லாம் அளந்து கொடுக்கப்பட்டாச்சு என்றபடியினால் மிகுதியை அப்படியே நாங்கள் அளக்கிறோம், முன்னுக்கு ஒடுக்கமாகத்தான் வருகின்றது என்று. ஒரு வழி பாதையில தான் அது இருக்கிறது, வேறு எங்கேயும் அசைய முடியாது. அதாவது ஒரு வீட்டின் நீளம் கூட அதிகமாக இருக்கும், அதை விட மிக குறுகிய இடம். அதில் இவர் அந்த முன்பகுதியை வைத்து ஒரு கால் ஏக்கர் காணியை அப்படியே பிடித்திருந்தார்.
அவர் கடைசி வரையும் எல்லையை மாற்றி போடவில்லை. அதன் பிறகு நான் ஒரு வேறு ஒரு விடயத்திற்காக எனது அதாவது எனது நிறுவனத்தினூடாக வேறு ஒரு சிங்கப்பூருக்கு சென்றிருந்த நேரம் அந்த இடத்திலே 10 மலசல கூடங்களை அவர் கட்டியிருக்கிறார். நான் கதவை திறந்து போனால் முழுவியலத்துக்கு இருக்கிறது அந்த மலசல கூடங்கள். 10 மலசல கூடங்களையும் கட்டி அந்த மலசல கூடங்களின் கழிவுகள் செல்றதுக்கு இன்னும் என்னோட காணிக்குள்ளேயே அந்த மலசல கூட கழிவுகளை விட்டிருந்தார். எதுவுமே செய்ய முடியாது. ஏனென்றால் அவர் மஹிந்த ராஜபக்ஷவின் செல்ல பிள்ளை, அது எனக்கு நன்றாக தெரியும். இந்த ஆயுத கொள்வனவில தாய்லாந்தில இருந்த இந்த குமரன் பத்மநாதன்.